Welcome to Face Mask நடக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு வழக்கு பார்த்தீங்கன்னா தலைவலியாக போச்சு. ஸோ 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிரமாண பத்திரத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி தவறான தகவல் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு மிலானின்ற ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். சேலம் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா விசாரிக்க சொல்லி பார்த்தீங்கன்னா போலீஸ்லாம் விசாரிக்கும் போது தடை ஆணை வாங்கியிருந்தார் சென்னை ஹைகோர்ட்டை. இப்போ சென்னை ஹைகோர்ட்டில் பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை, திருப்பி மனு போட்டிருக்காரு மிலானின்றவர். இது எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை தவறான தகவல் கொடுத்துருந்தா கண்டிப்பாக வந்து சிக்கலை உருவாக்குன்றாங்க. ஒன்று படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவர் சொத்து மதிப்பை வந்து கம்மியாக காமிச்சிருக்கான்ற சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு. அப்படி உண்மையில இருந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமியோட எம்எல்ஏ பதவி போச்சுன்னா எதிர்க்கட்சி தலைவர் பதவி போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு பார்த்தீங்கன்னா இப்போ விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை கொடுக்குற விஷயமா தான் இப்போ போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமியையும் சசிகலாவையும் பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு வழக்கில் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கோர்ட்டே சொல்லியிருக்காங்கனால இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் அந்த டெண்டர் முறைகேடு அதெல்லாம் இருக்குது. இந்த கொடநாடு விஷயமா திருப்பி உச்சநீதிமன்றம் வந்து எடப்பாடி பழனிசாமி போவாரான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ தடுத்து நிப்பாட்ட. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன சொல்கிறாங்க, அரசியல் ரீதியான பழி வாங்குறது தான் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கோட என்னை சம்மந்தப்படுத்தி பேசுகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குற்றச்சாட்டில் வந்து வைக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவங்க தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்கணும்னு சொல்கிறது. அதே மாதிரி டெண்டர் முறைகேடுலையும் பார்த்தீங்கன்னா செக் வச்சிருக்காங்க. அது எப்படின்னா சேலம் இளங்கோ வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரைடு விட்டால 100 கோடி மேலே பார்த்தீங்கன்னா வரி ஏய்ப்பு செஞ்சிருக்கதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சில கோடிகள் பார்த்தீங்கன்னா கைப்பற்றிருக்கதா சொல்கிறாங்க. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு செக்குன்றாங்க. இந்த இரட்டை இலை வழக்குலையும் பார்த்தீங்கன்னா அப்படிதான். இரட்டை இலை வழக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லா வழக்குலையும் ஜெயிச்சாரு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கரவேட்டி சின்னம் கொடியெல்லாம் சின்னம் கொடி பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா திருப்பி ரீஎன்ட்ரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கொடுக்குறாரு. ஸோ வழக்கில் பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தின்றவர் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் கொடுத்தும் நடவடிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து அந்த உட்கட்சி பிரச்சனை முடிகிற வரைக்கும் அந்த சின்னத்தை யாருக்குமே தரக்கூடாதுன்றதான் வழக்கு. ஸோ திடீர்னு ஓபிஎஸும் உள்ள என்ட்ரி ஆறாரு. ஓபிஎஸ்டையும் கருத்து கேட்கணும்னு சொன்னால பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விஷயத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான் எடப்பாடி சந்திக்கிறான்றாங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மதுரையில் மாநாடு, சென்னையில் மாநாடு, கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா மாடு, கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே வேணால் மாநாடு நடத்துறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஈடுபடுறான்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ ஓபிஎஸ்ஸே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. 32 ஏக்கர் பார்த்தீங்கன்னா பார்த்து வச்சிட்டோம், ஒரு வருஷம் முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்துட்டோம். ஸோ மாநாடு விரைவில் நடக்குன்றாரு. சென்னையிலையும் பார்த்தீங்கன்னா மாநாடு, மதுரையில மாநாடுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.